அலாஸ்காவில் ஒரு தனியான ஒரு மீட்டினை ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டிருந்தார். உக்ரைன் வார நிறுத்துறதா இருந்தா கூட இந்த 20% நிலப்பரப்பை இனிமே உக்ரைனுக்கு தரமாட்டேன், அது ரஷ்யா தான் என்று டிக்ளேர் பண்ணி கொண்டிருக்கிறார் விளாடிமிர் புட்டின். இதுதான் தற்போது நடக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யாவுடைய நிலையாக இருக்கிறது. யூகேனுடைய நிலை இவ்வளவு கேவலமானதாகத்தான் இருக்கிறதா என்கிற கேள்விகளும், ஸ்டாமருடைய அரசாங்கத்தினுடைய உளவு பிரிவினுடைய நிலை என் நிலையை எட்டி இருக்கிறது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. உக்ரைனுடைய யுத்தம் ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டுகள்ல இப்பதான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுல தற்போது எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானகரமான கேள்வியை என்னன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் உலகத்தில் தற்போது இரண்டு பாரிய யுத்தங்கள் நடைபெற்று வருகிறது. அதிலே முதன்மையானது காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள். இதுவரைக்கும் 20,000க்கு மேற்பட்ட அப்பாவி குழந்தைகள் உள்ளிட்ட 77,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய, ஷஹீதாகி இருக்கக்கூடிய ஒரு நிலையாக காசாவினுடைய நிலை இருந்து வரக்கூடிய சூழல்ல, இதே போன்று இன்னொரு பக்கமாக உக்ரைன் மீதான ரஷ்யாவினுடைய யுத்தமும் நடைபெற்று வருகிறது. உக்ரைன் மீது உக்ரைனை ஆக்கிரமிக்கும் விதமாக ரஷ்யா நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள், யுத்தங்கள் பல நாட்களாக நீடித்து வரக்கூடிய சூழல்ல இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாமல் ஐரோப்பா மட்டுமல்ல அமெரிக்காவும் தடுமாறிக்கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு யுத்தங்களுமே நிறுத்த முடியாத ஒரு சூழலாக மாறி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல அமெரிக்காவை விட்டால் வல்லாதிக்க நாடுகள் கிடையாது, அமெரிக்கா நான் யார் தெரியுமா என்கிற ஒரு பாரிய பிம்பம் இருந்து வந்த நிலையில அந்த முழு பிம்பமும் தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உக்ரைன் மீதான ரஷ்யாவினுடைய யுத்தத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பால் நிறுத்த முடியவில்லை என்பது அவர்களுக்கே மிக பெரும் அவமானகரமான விவகாரமாக மாறி இருக்கிறது. என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்தது, நான் ஒரு ஃபோன் காலில் அதை நிறுத்திட்டேன் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்லி இருந்தார். பிறகு அதை இந்தியா மறுத்திருந்தாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை எது, பொய் என்பது எது என்பது விவரமில்லாத ஒரு நிலையாக மாறி இருக்கிறது. இப்படி பல நாடுகளில் நடைபெற்ற யுத்தங்களாக கிட்டத்தட்ட ஒரு 6 யுத்தத்தை நான் உடனே நிறுத்திட்டேன் என்று சொல்லி தனக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அந்த வகையில் தான் அண்மையில் அலாஸ்காவில் ஒரு தனியான ஒரு மீட்டினை ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட 3 மணி நேரங்கள் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான தீர்வுகளும் எட்டப்படாமல் அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. ஆனால் பேச்சுக்கு போறதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் பேசிய பேச்சுக்கெல்லாம் இருக்குதுல்ல, பா தூக்கி தட்டி வீசிடுவார் போல, அமெரிக்க அதிபர்னா சும்மாவா என்று நினைக்கிற அளவுக்கு அவர் காட்டிய பில்டப்பு பீலாங்கிறது கொஞ்சம் கிடையாது. ரஷ்யாவுக்கு அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், ரஷ்யாவோட தொடர்பு வைக்கிற நாடுகளுக்கு அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் என்றெல்லாம் பேசிக்கொண்டு தான் அந்த பேச்சுவார்த்தைக்கு போனார்.
ஆனால் அங்கே அவர் எந்த விதமான ஒரு காரியத்தையும் செய்யலை. வெறும் டீ குடிச்சு பண்ணை சாப்பிட்டு வெளியே வந்தது தான் மிச்சமாக போச்சுங்கிற அளவுக்கு தான் நிலைமை மாறி இருந்தது. இப்படியான சூழல்ல நேற்றைய தினம் பிரித்தானியாவினுடைய ஐ பேப்பர் ஒரு முக்கியமான ஆவணத்தை வெளியிட்டு இருக்கிறது. என்ன ஆவணம்னு சொன்னா, ஐரோப்பாவே ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கிறது, அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கிறது. ஆனால் ரஷ்யாவினுடைய உளவுத்துறையினுடைய ஒரு முக்கியமான செயல்பாடு பிரித்தானியாவினுடைய லண்டன்ல இருந்து மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது. அது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. அது என்ன காரியம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய உளவுத்துறை இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, உக்ரைன் மீதான தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பதாகவே நன்கு திட்டமிட்டு பல காரியங்களை செய்திருக்கிறார்கள். அதில் ஒன்று தான், லண்டன்ல ஒரு அலுவலகத்தை வாடகைக்கு எடுத்து அந்த அலுவலகத்தை ஒரு வெளிநாட்டு கம்பெனி நடைமுறைப்படுத்துவதை போன்ற செயல்பாடுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். வெளிநாட்டைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் அந்த கம்பெனியுடைய ஓனர் என்பது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது என்ன கம்பெனி என்று சொன்னா, இணையதளங்களுக்கான இடங்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி. ஒரு வெப்சைட் வாங்குறோம்னா அந்த வெப்சைட்டுடைய நேமும் அதுக்குரிய ஸ்பேஸையும் விற்பனை செய்யக்கூடிய ஒரு கம்பெனியாகத்தான் இந்த கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு இணையதளத்தை வாங்க வேண்டும் என்றால் வெறும் 6 தொடக்கம் 10 யூரோக்களை கட்டினால் போதுமானது. இணையதளத்தையும் அதுக்குரிய ஸ்பேஸையும் அவங்க தந்துருவாங்க. அந்த இணையதளம் வெறுமனே ஹாஃப் அன் அவருக்குள்ளாக உங்களுக்கு அப்லோடும் ஆகிரும். இணையதளத்தை பார்க்க முடியும். ஒரு பேரில் ஒரு வெப்சைட்டை உருவாக்கணும்னா அதை பார்க்க முடியும், நம்ம டிஸ்பிளே பண்ணி விட்டுருவாங்க. இவ்வளவு வேகமாக செயல்பாட்டை தரக்கூடிய ஒரு தொழில்நுட்ப நிறுவனமாகத்தான் இந்த நிறுவனம் காட்சிப்படுத்தப்பட்டது. பிரித்தானியாவை சேர்ந்த, அமெரிக்காவை சேர்ந்த, ஏன் ரஷ்யாவை சேர்ந்த, உக்ரைனை சேர்ந்த பல பேரும் இந்த நிறுவனத்திலிருந்து நிறைய இணையதளங்களை வாங்கினாங்க. இந்த நிறுவனம் ஒரு பாரிய விற்பனையை அதிலே செய்து கொண்டிருந்தது. இந்த நிறுவனத்தை பொறுத்தவரையில இது பிசினஸுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக வெளியில காட்டிக்கிட்டாலும் உண்மையிலேயே இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது சைபர் தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக. அதையும் தாண்டி ரஷ்யாவினுடைய சோல்ஜர்ஸுகளை பாதுகாக்கிறதுக்காகவும் உக்ரைன்ல இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸுகளை பலவீனப்படுத்துறதுக்காகவும் பல திட்டமிட்ட காரியங்களை இவங்க சைபர் மூலமாக, இணையதளங்கள் மூலமாக மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது தற்போது கண்டறியப்பட்டிருக்கிறது. உக்ரைனுடைய யுத்தம் ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டுகளில் இப்பதான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுல தற்போது எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானகரமான கேள்வியை என்னன்னு சொன்னா, யூகேல அப்போ ஒரு கம்பெனியை உருவாக்குறதுக்கு யாரும் வந்து எதையும் அசால்ட்டாக பண்ணிடலாமா? எந்த விதமான கண்காணிப்பும் அங்க கிடையாதா? யூகேனுடைய நிலை இவ்வளவு கேவலமானதாகத்தான் இருக்கிறதா என்கிற கேள்விகளும், ஸ்டாமருடைய அரசாங்கத்தினுடைய உளவு பிரிவினுடைய நிலை என் நிலையை எட்டி இருக்கிறது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. எது எப்படி போனாலும் நான் உங்களை விட புத்திசாலி என்பதை சர்வதேசத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் விளாடிமிர் புட்டினுடைய ரஷ்யா. அமெரிக்காவை மட்டுமல்ல, ஐரோப்பாவை மட்டுமல்ல, சர்வதேச நாடுகளையும் ஆட்டம் காண வைத்துக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் பாரிய அளவுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய காரியத்தை ரஷ்யா செய்துகிட்டு இருக்கிறதுன்னு நமக்கு தெரியும். சீனா வாங்கக்கூடிய எண்ணெய்களில் அதிகமான பகுதி ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கிறது. இந்தியா ரஷ்யாவிலிருந்து தான் இறக்குமதி செய்கிறார்கள். இப்படி உலகத்திற்கே எண்ணெய் விற்பனை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் வார்ல கிட்டத்தட்ட உக்ரைனுடைய 20% நிலப்பரப்புகளை தற்போது கைப்பற்றி இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய 80% நிலப்பரப்புகளை பற்றி தான் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. உக்ரைன் வார நிறுத்துறதா இருந்தா கூட இந்த 20% நிலப்பரப்பை இனிமே உக்ரைனுக்கு தரமாட்டேன், அது ரஷ்யா தான் என்று டிக்ளேர் பண்ணி கொண்டிருக்கிறார் விளாடிமிர் புட்டின். இதுதான் தற்போது நடக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யாவுடைய நிலையாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிரித்தானியாவுக்குள்ளேயே ஒரு நிறுவனத்தை உருவாக்கி உளவு பார்த்து தேவையான காரியங்களை சாத்தியப்படுத்தி இருக்கிறது ரஷ்யா என்பதுதான் தற்போது பிரித்தானியாவினுடைய செய்தி ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே அமெரிக்காவினுடைய உளவு பிரிவை மிஞ்சி, பிரித்தானியாவினுடைய உளவு பிரிவை மிஞ்சி ரஷ்யாவினுடைய உளவுத்துறை இப்படியான ஒரு காரியத்தை செய்திருக்கிறது என்பது அனைவருக்கும் அதிர்ச்சிகரமான ஒன்றுதான் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள முடியும்.